உட்பட்ட 60 வார்டுலையும் போர்டு போடப்படும். அது போட மட்டும் ஒரு 19 தான் பெண்டிங் இருக்குது. ஏன்னா வார வாரம் ரிவ்யூ இருக்குது. அதை வந்து அதை வச்சு முடிச்சிருவோம். குறிப்பாக நம்ம சொல்கிற ஏற்கனவே நம்ம போன மாதம் 27ஆம் தேதி மாநகரத்தோட பட்ஜெட் தாக்கல் பண்ணோம். அங்கங்கே இளைஞர்களுக்குள்ள விளையாட்டு, அது நம்ம பகுதியில் எஸ்எஸ்ஆர் காலனி தான் இங்கே ஒன்று அமைய இருக்குது. இந்த பகுதியில் ஏற்கனவே இன்னொரு பொதுமக்கள் கோரிக்கை எடுத்து ஏற்கனவே நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்டு ஆரம்பிக்க சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட மகளிர் பூங்கா நார்த் சோனில் ஒன்று வருது, சவுத்துலேயும் ஒன்று வரப்போகுது, நார்த்தில் மிக விரைவில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய என்னென்னா, மாநகராட்சி நீங்கள் மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ அசஸ்மெண்ட் வருதோ அவ்வளோக்கு தான் ரூபா தருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு எத்தனை ஒரு சில கோடி வருதோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அரசாங்கத்தின் நிதி கிடைக்கும். அதனோட நோக்கத்தான் போயிட்டு இருக்கோம். எல்லாமே நல்லாவே நம்ம செய்கிற சேவைக்கு அவங்க வரி கட்டுறாங்க, தினசரி குடிநீர் கொடுக்கும். பக்கத்தில் உள்ள தூத்துக்குடி டவுனை தாண்டாலே 15 நாளைக்கு ஒரு நிலமை தான் இருக்குது. அந்த நிலைமை இன்ன வரைக்கும் இல்லை. கோடையாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் தினசரி வந்துட்டு இருக்கு. இந்த 24 நேரம் ஏற்கனவே நம்ம சோனில் நார்த் சோனில் தான் முதல்ல வரப்போகுது. கூடிய விரைவில் அது வந்து நகரம் முழுவதும் வர்றதுக்குள்ள சாத்தியம் இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய நீங்கள் சாக்கடையில் தயவுசெய்து கேரி பேக் எதுவும் போடாதீங்க. ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. வெயில் நேரத்திலே நம்மளோட சானிடரி ஒர்க்கு அதை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். கேரி பேக்கை அறவே ஒழிக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி பெட்டி கடை 7000 பேத்துக்கு அந்த கார்டு கொடுத்துருக்கோம். சாலையோர வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு எல்லாம் நடத்தக்கூட அறிவுறுத்தல் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பொதுமக்கள் நீங்கள் செய்கிற ஒத்துழைப்பு எங்கே விற்கே வந்தாலும் நீங்கள் போய் கேட்க வேண்டாம். பழைய மாதிரி நம்ம கறிக்கடையில் பொட்டானில் வாங்கியிருப்போம், உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இல்லை வந்து பூ வந்து இலையில வாங்கலாம். பூ கடையில நிறைய கேரி பேக் வருது. மீனை கொண்டு போய் ஒரு இலையில வச்சு தான் கட்டி தருவாங்க. அந்த கலாச்சாரமே மாறிட்டு. அதனால் நீங்கள் அதுக்கு தயவுசெய்து மாற வேண்டும். மாறினா தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். நம்ம வருங்கால சந்ததிக்கு எப்படி நம்ம மரம் வளர்த்து நிறைய மரம் வளர்த்து வளர்த்து விட்டுட்டு போய் ஆக்சிஜன் லெவலு அடிக்கிற வெயில் போனாட்னா சரியான கோடையை சமாளிக்கிறதுக்கு ரோட்டில் சேடு போட வேண்டிய நிலைமை வந்துச்சு. இப்போ 3 நாளாக அந்த வெயில் வந்துட்டு வருங்காலையிலும் தேவைப்படுற இடத்துல அந்த சேடுலாம் வந்து அமைக்கப்படும். அப்படி ஒரு கட்டம் இருக்குச்சுல வந்து நம்ம அந்த மரம் தான் நம்மளை பாதுகாக்கும். நல்ல நிழல், காற்று, ஆக்சிஜன் லெவல் வரும். அதனால் நம்ம மரம் நிறைய முன்னிருந்து நடத்துகிறோம். நம்ம சாக்கடை தண்ணியை தான், அந்த ட்ரைனேஜ் தண்ணியை நல்ல தண்ணியை ஆக்கி வளர்க்கும். இன்னும் நிறைய மரமாக ஆக்கணுங்கிற நோக்கம். சாலை ஓரத்தில் டஸ்ட்டை எடுத்து தான் எண்ட் டு எண்ட் ரோடு போடுறோம். நீங்கள் அதனால் செய்ய வேண்டிய கேரி பேக் ஆகனே உங்களை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு வரிசையாக மனு கொடுங்க.